அப்போ வந்து என்னோட குறைங்களை சொன்னேன். எனக்கு வந்து ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் vijay ரசிகர் மூலியமா வந்து பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
இதுதான் எங்கள் தளபதி. சிறுவனின் அறுவை சிகிச்சைக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொண்ட தலைவர் விஜய். தலைவர் விஜயின் அரசியல் வருகை தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மக்களும் தலைவர் விஜய்க்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் மக்களின் குறைகளை கேட்க இல்லம்தோறும் விஜய் என்ற தலைப்பில் தோழர்கள் அனைத்து வீடுகளையும் சந்தித்து வருகின்றனர். இந்நிலையில் ராயபுரம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக வீடு வீடாக சென்று மக்கள் குறைகளை கேட்டுள்ளனர். அப்போது ஒரு குடும்பம், எனது மகனுக்கு வயிறு வலி, அதற்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவர்கள் கூறியிருப்பதாக பெற்றோர்கள் தமிழக வெற்றிக் கழக தோழர்களிடம் தெரிவித்திருந்தனர். சிறுவனின் தந்தை ஒரு ஆட்டோ ஓட்டுநர் என்பதால் எங்களால் அறுவை சிகிச்சைக்கான தொகையை ஏற்பாடு செய்ய முடியவில்லை. அதனால் சிறுவனுக்கு உதவும்படி தமிழக வெற்றிக் கழக தோழர்களிடம் கேட்டுள்ளனர். இதனை ராயபுரம் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தலைவர் விஜயின் கவனத்திற்கு எடுத்து சென்றுள்ளனர். இதை அறிந்தவுடன் தலைவர் விஜய் அவர்களும் அக்குழந்தையின் அறுவை சிகிச்சைக்கான செலவு முழுவதையும் நானே தருகிறேன், உடனடியாக அறுவை சிகிச்சை செய்யும்படி தோழர்களுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அக்குழந்தைக்கு தற்போது நல்லபடியாக அறுவை சிகிச்சை நடந்து முடிந்துள்ளது. இதற்கு உதவி புரிந்த தலைவர் விஜய்க்கும் ராயபுரம் தோழர்களுக்கும் அக்குழந்தையின் பெற்றோர் கண்ணீர் மல்க நன்றியை தெரிவித்துள்ளனர். தலைவர் விஜய் அவர்கள் செய்யும் உதவி இன்று நேற்று ஆரம்பித்ததல்ல. ரசிகர் மன்றம் முதல் மக்கள் இயக்கம் வரை அவர் பல உதவிகளை செய்து வருகிறார். தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராக பதவியேற்ற பின்பும் இதுபோன்ற பல உதவிகளை தொடர்ந்து செய்ய வாழ்த்துக்கள்.